Welcome to T N P S C tutors. பாலிட்டியில் ரொம்பவே முக்கியமான டாபிக்கான அடிப்படை கடமைகள் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை கடமைகள் அப்படின்றது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை தான் அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பில் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு இந்தியருக்கும் அடிப்படை உரிமைகள் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு அடிப்படை கடமைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த அடிப்படை கடமைகள் வந்து கிடையாது. ஸோ இது எப்போ கொண்டு வராங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல வந்து ஒரு உள்நாட்டு போர் நடக்கும். ஸோ அந்த டயத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல இந்தியாவில் ஒரு உள்நாட்டு போர் நடக்குது. ஸோ அந்த டயத்துல தான் காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்கன்னா ஸ்வரன் சிங் அப்படின்றவருடைய தலைமையில ஒரு குழுவை அமைக்கிறாங்க. குழுவை அமைச்சு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராயறதுக்காண்டி பரிந்துரையும் பண்றாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சி முக்கியமா இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில. ஸோ ஸ்வரன் சிங் குழு வந்து ஒரு பதினோரு கடமைகளை பரிந்துரைக்கிறாங்க. அதுல மூணு வந்து நிராகரிக்கப்படுது. ஸோ ஆக மொத்தம் ஸ்வரன் சிங் குழுவுடைய ஒரு எட்டு கடமைகள் மற்றும் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரு இரண்டு கடமைகள் என பத்து அடிப்படை கடமைகள் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சேர்க்கப்படுது. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மிக மிக முக்கியமான ஒரு கொஷின் ஏரியா, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கப்படுற ஒன்று. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல கூட ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் போது பிரதமராக இருந்தவங்க யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்திரா காந்தி அம்மையார் தான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் போது இந்திய பிரதமராக இருந்தவங்க. ஸோ அதன்படி சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏ வந்து புதுசாக சேர்க்குறாங்க, பகுதி நாலுல ஏ. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ அடிப்படை கடமைகளை கூறுற சரத்து என்னது? ஐம்பத்தி ஒன்றுல ஏ, பகுதி நாலுல ஏ. ஸோ ஸ்டார்டிங்கில் பத்து கடமைகள் மட்டும்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலியமா ஒரு கடமை வந்து அடிஷ்னலாக சேர்த்துருப்பாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இதை பற்றி டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம். ஸோ அப்போ தற்போது உள்ள அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை? பதினொன்று. ஸோ பதினோராவது அடிப்படை கடமை என்னது? ஐம்பத்தி ஒன்றுல ஏகே. ஸோ இந்த அடிப்படை கடமையை பற்றி சொல்லணும்னா இது வந்து நீதிமன்றத்தால் நேரடியாக அமல்படுத்த முடியாது, ஆனால் சட்டம் மூலமாக கட்டாயப்படுத்தலாம். இது வெறும் நெறிமுறை வழிகாட்டுதலாக மட்டும்தான் செயல்படுத்த முடியும். ஸோ இதை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது.
ஸோ பதினோரு அடிப்படை கடமைகளையும் வரிசையாக பார்க்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், நம்ம அதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். புக்கில் வந்து நமக்கு புரியாத நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை நான் ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாகவே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பதினொன்றுமே ரொம்பவே எளிமையாக இருக்கும். சரத்து ஐம்பத்தி ஒன்றில் ஏல ஏ. ஸோ இதில் மொத்தம் ஐம்பத்தி ஒன்று ஏன்றது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இந்த ப்ராக்கெட்டில் இருக்க ஸ்மால் லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் வேரி ஆகும், அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏல ஏ வந்து என்ன சொல்லுதுன்னா, அரசியலமைப்பை மதிக்கிறது மற்றும் இந்திய லட்சியங்கள் மற்றும் தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை போற்றுவது. ஸோ இதை பற்றி தான் ஐம்பத்தி ஒன்றுல ஏல ஏ சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏல பி என்ன சொல்லுது அப்படின்னா, சுதந்திர போராட்டத்திற்கு உத்வேகம் அளித்த லட்சியங்களை போற்றுவது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏல சி என்ன சொல்லுதுன்னா, நாட்டின் இறையாண்மை மற்றும் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது. ஸோ நாட்டுடைய பீஸை பற்றி பேசுறதா என்னது ஐம்பத்தி ஒன்று ஏல சி. ஐம்பத்தி ஒன்று ஏழு டி என்ன சொல்லுதுன்னா, நாட்டை பாதுகாக்கவும் தேசிய சேவையாற்றவும் தயாராக இருப்பது பற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழு டி சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு இ என்ன சொல்லுது அப்படின்னா, மத, மொழி, பிராந்திய வேறுபாடுகளை கடந்து நல்லிணக்கத்தை வளர்ப்பது மற்றும் பெண்களின் கௌரவத்திற்கு அவமரியாதை விளைவிக்கும் செயல்களை தவிர்ப்பது. ஸோ இந்த ரெண்டையும் ஐம்பத்தி ஒன்று ஏழு இ சொல்லுது. ஐம்பத்தி ஒன்று ஏழு எஃப் என்ன சொல்லுது அப்படின்னா, நமது கூட்டு பண்பாட்டின் வளமான பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்பது. ஸோ பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கிறத பற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழு எஃப் சொல்லுது. ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி என்ன சொல்லுதுன்னா, ஸோ இது இம்பார்ட்டண்டான ஒன்று. ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி என்ன சொல்லுதுன்னா, இயற்கை சூழலை பாதுகாக்கிறது. அதாவது காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் போன்ற இயற்கையான விஷயங்களை பாதுகாக்கிறத பற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு ஹச் அறிவியல் மனப்பான்மை, மனிதநேயம், சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்ப்பது பற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழு ஹச் சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு ஐ என்ன சொல்லுது அப்படின்னா, பொது சொத்தை பாதுகாப்பது மற்றும் வன்முறையை தவிர்ப்பது. ஸோ பொது சொத்தை பாதுகாக்கிறது எல்லாமே ஐம்பத்தி ஒன்று ஏழு ஐ தான் சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜே என்ன சொல்லுதுன்னா, தொடர்ச்சியாக நாடு தன்னுடைய முயற்சிகளில் பல முன்னேற்றங்கள் அடையவும் சாதனைகளை படைக்கவும் தனி மனித மற்றும் கூட்டு முயற்சிகளால் திறமையை வளர்த்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதாவது நாட்டுடைய முன்னேற்றத்துக்காண்டி தனி மனிதன் வந்து எந்த அளவுக்கு வந்து உறுதுணையா இருக்கான் அப்படின்றத பத்தி ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜே சொல்லுது. சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு சாரி இது கே சரத்து ஐம்பத்தி ஒன்று ஏழு கே என்ன சொல்லுது அப்படின்னா, ஆறு முதல் பதினாலு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஊக்குவிப்பது.
ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ அடுத்து ஐம்பத்தி ஒன்றுல ஏகே என்ன சொல்லுது? ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான கல்வியை பற்றி பேசுகிறது தான் ஐம்பத்தி ஒன்றில் ஏகே. ஸோ இந்த இயரும் முக்கியம். இது வந்து எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இரண்டு. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு ஆறு முதல் பதினாலு வயது வரையுள்ள குழந்தைகளின் கல்வியை பற்றி பேசுறது. ஸோ இவ்வளோதான் இந்த பதினோரு சட்டத்துமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், எளிமையாக இருக்கும், படித்து வச்சுக்கோங்க. ஸோ அடிப்படை கடமையை பொறுத்தவரை ரெண்டு முக்கியமான குழு இருக்குது. ஸோ அதை கொண்டு வரதுக்கு காரணமானது ஸ்வரன் சிங் குழு, ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ வர்மா குழுன்னு ஒரு குழு போடுறாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நீதிபதி ஜே எஸ் வர்மா அப்படின்றவருடைய தலைமையில். ஸோ இந்த குழு அமைக்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, அடிப்படை கடமைகளை வந்து நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்குறதுக்காண்டி தான் இந்த குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அடிப்படை கடமைன்றது கட்டாயம் கிடையாது, சட்டத்தாலே நம்ம வந்து கொண்டு வர முடியாது. ஸோ இதை எப்படிலாம் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றது குறித்து ஆராயறதுக்காண்டி தான் இந்த குழு போடப்படுது. ஸோ இந்த வர்மா குழுவுடைய முக்கியமான பரிந்துரைகள் பார்க்கலாம். அடிப்படை கடமைகள் வந்து சட்டம் மூலியமா அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி கல்வி மூலியமா அடிப்படை கடமைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பள்ளி பாடத்தில் அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொது சொத்துக்களை சேதப்படுத்துவது குற்றமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேசிய ஒருமைப்பாடு, சகோதரத்துவம் வளர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல முக்கியமான விஷயங்களை இந்த குழு வந்து பரிந்துரைக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு குழு போடப்படும், வர்மா குழு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எதுக்குன்னா டெல்லியில நடந்த ஒரு இன்சிடென்ட் சம்மந்தமா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போடப்பட்டதான் அந்த வர்மா குழு. ஸோ அதை ஆராயறதுக்காண்டி போடப்பட்டது. ஸோ இது வந்து அடிப்படை கடமைகள் சம்பந்தமான வர்மா குழு. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஸோ இதோட அடிப்படை கடமைகள் நிறைவு பெறுது. Thank you.